ஹலோ ஹலோ, எங்க இருந்து பேசுறீங்க?
ஹலோ. ஆ பேசுறோம். டவர் கிடைக்கல, டவர் கிடைக்கலமா.
ஹலோ ஹலோ, டவர் கிடைக்கல. ஹலோ, எங்க பெட்டிக்காரே வந்தாலே இது நல்லா இருக்கா?
ஆ நானும் பாக்குறேன். லாட்ரி ஆ லாட்ரி நல்லா இருக்குதா?
இருக்கா?
நல்லா இருக்கா? உனக்கு நல்லா இருக்கா இல்லையாம்மா?
எனக்கு நல்லா தான் இருக்குது.
எங்க எனக்கு
உங்களுக்கு நல்லா இருக்குதா? யாரு பேசுறேன்னு கேட்டா யாரு பேசுறேன்னு சொல்லணுமுங்க.
ஏம்மா டவர் இல்லம்மா அப்போதைக்கு.
டவர் இல்லையா?
ஆ நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறான்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். அப்புறம் எப்படி போகுது?
அப்புறம் நீங்க தான் சொல்லணும். விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறீங்க.
உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஓ பாத்ரூம்பு.
ரொம்ப நாள் ஆச்சுங்க.
சரி சரி சரி.
உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம்மா சரி நல்லா இருக்கிறம்மா.
ஆமா, நல்லா இருக்கீங்கல்ல? நல்லா இருக்கீங்க.
ஆ அப்புறம்
அப்புறம் நல்லா இருக்கிறீங்க. சூம்பி போனதெல்லாம் விட வேண்டாம். இல்ல, இந்த குச்சிய சொன்னேன். ஆமா, நல்லா இருக்கு.
குச்சி விடுறோம், குச்சியெல்லாம் விட மாட்டாருப்பா.
அப்புறம் ஆல்ரவுண்டர்காரன் நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க.
ஆ
என்னத்த அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நான் நல்ல பிள்ளை. நல்லா இருக்கீங்களா?
ஆ சரி.
ஆமாங்க, என்னெல்லாம் கெடுக்கலாம் அப்படி? நான் நல்ல புள்ள, கெடுத்தா என்னத்துக்காக வருது?
ஆ சரி சரி. ஆமாம்மா சின்ன பொண்ணு.
அப்புறம் தாளக்கார அண்ணே வணக்கம். அப்புறம் ஊர் பக்கம்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா
தம்பி அத்தாச்சிக்கெல்லாம் ஓ போடி, அப்பதான் கேட்கும்.
நல்லா இருக்கீங்களா?
உட்காந்துருக்கு.
ஏய் ஆ சைலண்ட்.
பரவாயில்ல, ஜெகஜோதியா இருக்குது கூட்டம், நல்ல கூட்டம்.
அப்ப நீங்க மட்டும் வந்தா நீங்க மட்டும் வந்தா ஏம்மா சைலண்டா இருக்காங்க?
ஆமா, என்னன்னு தெரியல, சைலண்டா ரசிக்கிறாங்க.
எங்களை கண்டா பிடிக்க மாட்டேங்குது அவங்களுக்கு. ஆ சரி.
ஆமா, கூட்டம் நல்ல கூட்டம், கொள்ள கூட்டம், கொள்ளடிக்கிற கூட்டம்.
ஆமா ஆமா அருமையான கூட்டம்.
அப்புறம் மைக் செட்டுக்கார அண்ணே, இதுல மைக் செட்டை ஓட்டுறது யாரு?
அண்ணே என்ன சிரிங்க நல்லா. ஆ அந்த அவருதான்.
ஏங்க நம்ம விடிய விடிய போட்டாலும் அவங்கள மாதிரி போட முடியுமா?
ஆ முடியாதும்மா.
அவங்க இருந்தா தான் நம்ம உண்டு இல்லையா?
ஆமா ஆமா. ஆ
என்ன ஐயோ, நான் மைக் செட்டை சொன்னேன்.
சரி
ஆமா, மைக் செட்டுக்காரனே, நீங்க போன் பேசுனதுலாம் போதும். பரவாயில்ல, சின்சியரா பேசிட்டு இருக்காரு.
அண்ணன். ஆ சரி பார்க்கணும், போகணும்.
நம்ம வந்தோமா, நம்ம வேலையை பார்க்கணும். ஆமா, நச்சு நறுக்குன்னு போகணும்.
போயிடுவோமா?
போயிருவோமே.
ம் போலாம். பிடிங்க.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்னனடி, போனே சொன்னனடி, உன ஒரு தடவை பார்த்ததில்ல ஆனே சொன்னனடி, உன்னை காணாத பொழுது
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி, கற்கண்டின்றி கையில் வந்தால் கடித்து திம்பேனடி.
வட வட மலர்கள இடுப்புக்கு இறங்காதது. வண்ண வண்ண வண்ணத்திலும் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவோ நீயானது. என் எண்ணமெல்லாம் உனதானே.
நினைச்சு அசை போடுது.
மனதேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்லை. மரம் போல நீ கலந்த ஒன்னஞ்ச
வர தேடி ஊரு ஊரா பார்க்காத
வரதே.
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல. வரந்தேடி ஊரு ஊரா ஏத்ரா ஏத்து ஆத்தா வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல.
போதும், லைவா போயிருவோமா?
போதுமா? நைவா போகணுமா? என்னம்மா ஓ உடம்புக்கெல்லாம் நைவா போலாமா? ஆளு இளவட்டம் வேற இருக்க.
ஏங்க வேதன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும்.
ஆ அப்படி ஓடு. ஏ தன்னானே தாமர பூமம்மா தள்ளாடு தண்ணியிலே தாமர பூத்திருக்கு மாமா தாவணி வாங்கி வாரு. ஏ தன்னானே தாமர பூமம்மா தள்ளாடு தண்ணியிலே ஏ தாமர பூத்திருக்கு மாமா தாவணி வாங்கி வாரு. நைவாவா? ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணியில். அஜிக்கு
ஆடி வரட்டா உங்ககிட்ட?
ஆடி வர இருந்தாலும் சரி, ஆடியெல்லாம் இன்னும் பின்னாடி கிடக்குது.
என்னத்த
என்னம்மா தை மாசத்துல ஆடி வரங்கிற?
இல்லைங்க, உங்ககிட்ட ஆட்டம் ஆடி வரட்டான்னு.
ஆ ஆட்டம் ஆடி அப்படி சொல்லுமா, விலாரியா சொல்லு. ஆ
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னேன்டி, இப்போ எத்தனை எத்தனை எத்தனை?
நாங்க கரெக்டா தான் வந்துட்டோம், நீங்க தான் லேட்டு.
நான் சொன்னது பாட்டத்தான் சொன்னேன்.
மேட்டுல வர்றதுக்கு நீ தான் லேட்டு.
நேரத்துல ஓடுறது
ஆ
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னேன்டி, இப்போ எத்தனை மணிக்கு நீயும்?
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்போ எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
அப்புறம் மிருதங்காரு
அப்புறம் மிருதங்காரே, ஏய் தம்பி உனக்கு தாண்டா அர்த்தம் மட்டும் எப்படி முடிச்சுக்க முடிச்சுக்க.
ஏன் நெஞ்சா பிடிச்சுக்கிறீங்க?
முடியலவா? காச்சு.
சட்டப்படி நெஞ்செல்லாம் பிடிக்க கூடாது.
ஆ
என்ன ஏக்கம்?
தம்பி
அப்படி என்ன நான் உங்களுக்கு ஏக்கம்?
நெஞ்சையும் பிடிக்க கூடாது, கொஞ்சம் தள்ளி கீழே பிடிச்சிடாத.
உங்ககிட்ட ஆடி வரட்டா?
கட்டையா பிடி.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவிலே ஏ எத்தனை பேரு எங்க வரீங்க?
எங்கம்மா
ஐயோ ஐயோ, இதுக்கு தான் எனக்கு கூட்டு வந்தது.
ஆ ஏறிக்க உற்சாகம்.
எங்க வந்துட்டு வர? ஐயோ, மோசமான ஆளுங்க.
ஆ
ஆ எதுக்குது?
அம்மோ அந்த பையன் நொங்கு வண்டியை விட மாட்டேங்கிறியா, நீ என்னமா இயற்கை இயற்கையா இருக்கிற?
நானே ஏமாத்தணும், அவ்வளவுதான்.
ஆ ஐயோ
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவிலே எத்தனை பேரு ஏறினாலும்
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவிலே எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சாதியில ஏறித்தான் வரையா என்ன தைக்க முடியுமா? பேரு உனக்கு தெரியுமா? போட்டி வேணாமா? ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவிலே.
விடாதங்கிறீங்க.
முன்னாடி ஆடி வாமா, நம்ம சைட்ல சைட்ல இடிக்கிற.
என்னங்க?
உண்டியல போட்டா டொயின்னு கேட்கும்ல, காசு உண்டியல போட்டா டொயின்னு கேட்கும்.
ஓ, உண்டியில போட்டா டொங்குன்னு கேட்கும், அதனால டொங்காசு.
டொங்காசு. ஆ
அப்புறம் ஆளுண்டுக்கார அண்ணன் உங்களை பார்த்தோனையும் ஐயோ நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், உங்ககிட்ட ஆடி வரட்டா
ஆ அண்ணே ஆ சரி போமா போமா.
போறேன். வெத்தலை மாட்டிச்சு கொடு மாமா.
சரி வெத்தலை மடிச்சு கொடுமானே, நான் மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
ஐயோ, இந்த தொலை எங்க வாங்க வாங்கினா
ஐயோ ஆ
என்ன ஏதோ நீங்க ஏன் அதெல்லாம் பாக்குறீங்க?
அது
அதெல்லாம் பார்க்க கூடாது. ஆமா பெட்டிக்காரு, நான் அவருக்கு என்ன வேணும்?
ஆ ஓ அவருக்கு வந்து கொழுந்தியா வேணுமா தம்பி உனக்கு?
ஐயோ, தங்கச்சி வேணும்.
கொழுந்தியா ஆ தங்கச்சியா?
அவர் என்னைய பார்த்து இப்படி சொல்லலாமா?
தங்கச்சினா யாருமா மதிக்கிறாங்க?
உங்களெல்லாம் நம்பித்தானே நானே வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா தாளக்காரே தாளக்காரே
சரி. ஆ தம்பி ஆ தாளக்காரன் தம்பி என்ன கேளியா?
ஆடி வரட்டா?
அட வாயை திறந்து சொல்லியா?
வேணாம், ரொம்ப நல்லவரா இருக்காரு, ரொம்ப கூச்சம் போவாமா.
வேணான்னு இப்படி இப்படி ஆட்டாருமா, வேணான்னு இப்படி இப்படி ஆட்டுறா அப்படி. ஆ ஆடி போங்கம்மா, வந்துருமா.
அவர்கிட்ட போயிடலாமா? ஏ இந்த இந்த ஊட்டி அப்பு ஒயினு தாண்ட வெல்டு பியூட்டி கோயினு கொங்கோடா குலுக்கி வச்சா பொங்கோ, ஆயாவா நடந்து வந்தா பொங்கோ.
ஒயினு ஒயினு அப்பாடி.
இல்ல, அவரை பார்த்தாலே ஒரு வந்துருச்சு.
ஆ ஆ சரி.
இல்லையே, நான் அதை சொல்லலையே. ஆண்டவா ஆர்வம்.
ஆறு ஆர்வமா ஆர்வம் வந்துருச்சு.
ஆமா, இருந்தாலும் மைசூர்காரர்ட்ட ஆடி போறேன் போறேன்.
சரி. ஆமாமா, அவர்கிட்ட போ போம்மா, ஆடி போம்மா.
பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு
பச்சை மிளக அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
நம்மெல்லாம் இப்படி நாடகம் ஆடுறதுக்கு யாருங்க காரணம்?
யார் காரணம்?
யாருன்னு சொல்லுங்களேன்.
ஊர்க்காரங்க தானையா?
ஊர்க்காரங்க தானங்க.
ஆமா ஆமா.
அவங்கள மதிச்சு அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்ககிட்டயும்
ஆ மரியாதை கொடுத்து அவங்களுக்கு ஒரு அவங்கள்ட்ட போறீங்களா?
ஐயோ நான் ஆசீர்வாதம் வாங்க போறேங்க.
ஆ ஆசீர்வாதம் வாங்க போறீங்களா?
ஆமா, நீங்க தப்பா நினைக்க கூடாது.
சரி சரி. ஆ சரி சரி.
அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டா
ஆமா ஆமா ஆமா. சரி.
மனைவி வாசனையும் இந்த மக்களோட யோசனையோ, மனைவி வாசனையும் இந்த மக்களோட யோசனையோ, சின்ன பொண்ணு பாட்டுல
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், சின்ன பொண்ணு இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் எட்டு சீமையோட கதை இருக்கு. ஆ வாங்கம்மா வாமா வாங்கம்மா வாங்கம்மா, வாங்கிட்டு வாமா வாங்கிட்டு வாமா. இந்த பிள்ளை குட்டியெல்லாம் வச்சிருக்கவங்க பத்திரமா பாத்துக்குங்க. பிள்ளையெல்லாம் காணாம போனாலும் போயிடும். அதனால பிள்ளையை யாரும் சிறு பிள்ளையை கூட்டிட்டு வந்திருந்தா பக்கத்துல போட்டு படுக்க வைங்க. இல்லாட்டி இப்போ யாரும் முழிச்சிருந்தாலும் பக்கத்துல பாத்துக்குங்க. ஆ இதை படிக்கணுமா? இந்த பாடலை பாராட்டி V P S Tailor Raja Ganapathi Jothivel Vellaiyan V K R Billa பழம் வியாபாரி அன்புள்ளத்தார்கள் இங்கு டான்சராக நடிக்கும் அருமை சகோதரி பாராட்டி நூறு செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறார்.
ஆமா, இப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு ஆள் கூட்டு வந்துருப்பீங்க.
கூட்டி வந்துறீங்களா?
ஆமாங்க.
கூப்பிடு கூப்பிடுங்கிறேன்.